ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி போதைப்பொருள் சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு நிகழ்வாக காரைக்குடி குளோபல் மிஷின் மருத்துவமனை போதைப் பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அளவில் சிவகங்கை மாவட்ட மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக தமிழ்நாடு காவல்துறை, அழகப்பா பல்கலைக்கழகம், காரைக்குடி ரோட்டரி சங்கம், ஆர்கிக்ஸ் விளையாட்டு சங்கம் போன்றவர்களுடன் இணைந்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி சிவகங்கை கலெக்டர் அலுவலகத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சார வாகனம் துவக்கி வைக்கப்பட்டு மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் அளவிற்கு சுற்றி வந்து மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் இரண்டாயிரத்தி ஐயாயிரம் மேல் கையெழுத்தை பெற்று நிறைவாக பத்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணியளவில் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகம் முன்பு மாணவர்கள் விழிப்புணர்வு ஜோதியை ஏந்தி சிறு ஓட்டமாக ஆரம்பித்து அழகப்பா உடற்கல்வியியல் கல்லூரி மைதானத்திற்கு சென்றனர். ஜோதியை குளோபல் மிஷின் மருத்துவமனை சேர்மன் டாக்டர் குமரேசன் பெற்று சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் அவர்களிடம் கொடுக்க, அவர் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு தீபத்தை ஏற்றி போதைப் பொருள் ஒழிப்பு உறுதிமொழியை வாசிக்க பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர் ஏராளமானோர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு சொன்னார்கள். அதில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட கலெக்டர் ஆஷா அஜித் அவர்கள், அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி அவர்கள், ஏடிஎஸ்பி பிராசஸ், காரைக்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் அவர்கள் மற்றும் காரைக்குடி ரோட்டரி சங்கத் தலைவர் லட்சுமணன், அழகப்பா கலை கல்லூரி முதல்வர், அழகப்பா உடற்கல்வியியல் கல்லூரி முதல்வர் ஆகியோர் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியை சமூக ஆர்வலர் இஸ்மாயில் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியின் அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள், பிரமிட் அகாடமியை சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு டைம்ஸ் ஹெல்த் கேர் ஃபவுண்டேஷன் மற்றும் சாரிட்டபிள் ட்ரஸ்ட்.